தீர்க்கதரிசி எசேக்கியேல் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1-10, 13, மேலும் 30-32 வரை. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்ன பிள்ளைகளின் பல் கூசிற்றாம் என்னும் பழமொழியை இஸ்ரேல் நாட்டை குறித்து நீங்கள் வழங்குவதன் பொருள் என்ன? என்மேல் ஆணை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இப்பழமொழி இஸ்ரேலில் உங்களிடையே வழங்கப்படாது. உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம். பெற்றோரின் உயிர் என்னுடையது, பிள்ளைகளின் உயிரும் என்னுடையது. பாவம் செய்யும் உயிரே சாகும். ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறன் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடைத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடைமானத்தை திருப்பிக் கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மை உள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான். அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆனால் அவனுக்கு பிறந்த மகன் கட்டுக்கடங்காதவனாயும் இரத்தம் சிந்துபவனாகவும் முன் சொல்லியவற்றுள் ஒன்றை பிறருக்கு செய்பவனாகவும் இருந்தால் அவன் வாழமாட்டான். அருவருப்பான இவற்றை எல்லாம் அவன் செய்துள்ளதால் அவன் சாவது உறுதி. அவனது இரத்தப்பழி அவன் மேலேயே இருக்கும். எனவே இஸ்ரேல் வீட்டாரே, ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாய் இராது.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனமாறி வாழ்வு பெறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 51. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
கடவுளே,
தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 19வது பிரிவு, பிரிவு 19 13, 14, 15. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தன்னுடைய கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குழந்தைகள் நாட்டினுடைய செல்வங்கள். குழந்தைகள் குடும்பத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அற்புதமான பரிசு. ஒவ்வொரு குழந்தையும் இந்த மண்ணுலகிலே பிறக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கும் செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றார் என்பதுவே உண்மை. ஒவ்வொரு குழந்தையுமே ஆண்டவரது அற்புதமான படைப்பாகவே இந்த மண்ணுலகிலே பிறக்கின்றது. எனவே எல்லா குழந்தையுமே நல்ல குழந்தையாகவே பிறக்கின்றது என்பதுதான் உண்மையும் கூட. இந்த குழந்தைகள் பெற்றோருக்கு தரப்படுகின்ற ஒரு அற்புதமான ஆசீர். வயிற்றினுடைய கனியை ஆண்டவர்தாமே ஆசீர்வதித்து தருகின்றார் என்பதுவே உண்மையாய் அமைந்திருக்கிறது. எனவே குழந்தைகளை வரவேற்போம், அந்த குழந்தைகளுக்கு வாழ்வு அருள்வோம், அந்த குழந்தைகள் நலமோடு வாழ நல்ல மாதிரிகையை நாம் காட்டுவோம். அந்த குழந்தைகள் தங்களது வாழ்விலே ஆண்டவரது மேலான ஆசீர் பெற அவர் அண்டையிலே அவருடைய திருச்சமூகத்திற்கு அவர்களை நாம் அழைத்து வர இந்த நாளிலே தீர்மானம் எடுப்போம். அவர்கள் என்றென்றும் இறைவனது ஆசி பெற்றவர்களாகவே வாழ வேண்டும் என்பதுவே உண்மை. இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு மற்றொரு காரியத்தையும் சொல்லித் தருகிறது. நாம் அறிந்திருப்பது போல வாசிக்க கேட்ட எசேக்கியேல் இறைவாக்கினருடைய ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்று ஆண்டவர் கூறுகின்றார். இதைத்தான் ஞான ஆகமத்திலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரினுடைய அழிவிலே அவர் மகிழ்வு காண்பதில்லை என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஞான ஆகமம் முதலாவது அத்தியாயத்திலே 13வது இறைவாக்காக இது எழுதப்பட்டிருக்கிறது. படைத்த கடவுள் தன் சாயலிலே மனிதனை உருவாக்கியவர். அந்த மனிதன் சாக வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் அல்ல. மாறாக அவன் வாழ வேண்டும், அவன் இருக்க வேண்டும் என்பதுவே அவருடைய மேலான ஆசையாக ஆவலாக இருந்தது என்பதை மிக தெளிவாகவே இங்கு குறிப்பிட்டு கூற நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த மனிதனோ தன்னுடைய பாவ வாழ்வின் வழியாக ஆண்டவரிடமிருந்து பிரிந்து போகின்றான். எனவே அவன் தனக்குத்தானே சாவை வருவித்துக் கொண்டான் என்பதுதான் உண்மையாய் அமைந்திருக்கிறது. எனவே ஆண்டவர் இன்றைக்கு இறைவாக்கினர் எசேக்கியேல் ஆகமத்திலே அந்த இறைவாக்கினர் வழியாக அழைப்பு தருகின்றார். மனம் மாறி நீங்கள் வாழ்வு பெறுங்கள், உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், உங்களது வாழ்வு திருத்தப்பட்டதாய் இருக்கட்டும். எனவே புதிய இதயத்தையும் புதிய மனதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையுமே விட்டுவிடுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். அழைப்பை ஏற்போம், மனம் மாறுவோம், புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றவர்களாக நாம் நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது நாமும் வாழ்வோம் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. நமக்கு இறப்பு இல்லை என்பதுதான் உத்தரவாதம். ஏனென்றால் அந்த சாவுக்கும் சாவுமணி அடித்து ஆண்டவர்தாமே தன் சாவின் வழியாக நம் எல்லாரையுமே மீட்டு வாழச் செய்திருக்கின்றார். நாம் அவரிடம் திரும்பி வருவோமேயானால் பாவத்தை விட்டொழித்து விட்டு புதிய இதயம் பெற்றவர்களாக, புதிய மனம் கொண்டவர்களாக அவரிடம் நாம் திரும்பி வருவோமேயானால் நாம் வாழ்வோம் என்பதுவே நம் நம்பிக்கை. இத்தகைய நிறைவான நல்ல வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள வரம் கேட்போம். மரியாளின் அருளுரையும் அந்த மரிய அன்னையினுடைய பரிந்துரையும் இந்த நாளிலும் நமக்கு உண்டு என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு, மரியாவே எங்களுக்காக உமது ஏக மகனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடும் என்று நாம் ஒப்புக் கொடுத்து கேட்போம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள்.